India versus England. So இந்த ஒரு செமிஃபைனலுக்காக இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவுமே ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக தாறு மாறான ஒரு செமிஃபைனல் மேட்ச். மழை வந்து இடையில லைட்டாக கொஞ்சம் பயத்தை காட்டிட்டு போனாலுமே இல்லை 20 ஓவர்ஸுமே ப்ளே பண்ணலாம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்துச்சு இந்தியன் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ வந்து ஒரு 15 ஓவர், 5 ஓவர், 10 ஓவர் கட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவு பாதிப்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்தது தான். பட் அதை தாண்டி 20 ஓவர்ஸ் நடந்தது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைஞ்சிது. முக்கியமாக ஸ்டார்டிங்கில் விராட் கோலி கொஞ்சம் அவுட் ஆனது ஒரு டிசப்பாயின்மெண்ட், ரிஷப் பண்ட் வந்து சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆனதெல்லாம் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலுமே ரோஹித் சர்மா மற்றும் சூரியகுமார் யாதவ் எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் ஒன்று ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செமையாக வந்து ஒரு டோட்டல் செட் பண்ணாங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இந்தியா 20 ஓவர் முடிவில் 171 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. இந்த ரன் போதுமா அப்படின்னு சொல்லி பலருமே ஏங்கி தவிச்சிட்டு இருந்தாங்க, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. பட் இங்கிலாந்தை கதற விட்டுட்டாங்க இந்தியன் பவுலர்ஸ் அப்படின்னு தான் சொல்லும். முக்கியமாக இந்தியா பேட்டிங் பண்ணும்போது ஒரு ஒஸ்டான விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால் ஸ்பின்னுக்கு எதிராக அடிக்கிறதுக்கு ரொம்பவுமே திணறாங்க. முக்கியமாக அடில் ரஷீத் எக்ஸலண்ட்டாக போட்டிருந்தாரு. லயம் லிவிங்ஸ்டன் பாலை கூட அடிக்க முடியாமல் திணறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிச்சு அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பின்னுக்கு சாதகமாக இருந்துச்சு. பால் எங்கே குத்தி எங்கே திரும்புதே அப்படின்னு தெரியாத அளவுக்கு பிளேயர்ஸ் எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ லிவிங்ஸ்டன் அவங்களாலே இந்த அளவுக்கு பண்ண முடியும் அப்படின்ற போது நம்மக்கிட்ட குல்தீப் யாதவ் எந்த அளவுக்கு மாஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ அதே மாதிரியே நமக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது அமைஞ்சிருந்துச்சு. ஸோ இங்கிலாந்து ஓப்பனிங்கில் செம ஒரு ஸ்டார்ட் கொடுத்து ப்ளே பண்ணாங்க. பா வெறியாக அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஜாஸ் பட்லரோட ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ப்ளே கொஞ்சம் ஒரு பயத்தை காட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவரோட விக்கெட் போனதை தொடர்ந்து பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் போக ஆரம்பிச்சது. முக்கியமாக அக்சர் பட்டேல் பாராட்டியே ஆகணும். எக்ஸ்ட்ரா நிறையா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருமே இன்றைக்கி சுத்த விட்டு விக்கெட்ஸை அள்ளி எடுத்திருக்காரு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். முக்கியமாக மிடில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன் யாருமே அடிக்க முடியாமல் திணறதுக்கு ஒரு முக்கிய காரணம். ஸோ இந்தியன் பவுலர்ஸுமே வந்து அவங்களோட ஸ்பின்னில் இங்கிலாந்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை காட்டிட்டாங்க. கொஞ்சம் கூட பரிதாபம் பார்க்கல அப்படின்னு தான் சொல்லும். ஸோ குல்தீப் யாதவ் மற்றும் Axar Patel back to back wicket எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஸோ இங்கிலாண்டால் கொஞ்சம் கூட இந்தியாவோட ஸ்பின் அட்டாக்கை ஃபேஸ் பண்ண முடியலை அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாஃப்ரா ஆர்ச்சர் ஃபினிஷிங்கில் ஒரு 21 ரன்கள் அடிச்சிருப்பார். பட் முட்டி மோதினாலும் 17வது ஓவர்லேயே 103 ரனுக்கு இங்கிலாந்து ஆல் அவுட் ஆகிருப்பாங்க. 68 ரன் வித்தியாசத்தில் ஒரு டாமினண்ட்டான ஒரு விக்ட்ரி, நோ லாஸ் இந்த வேர்ல்ட் கப். எக்ஸ்ட்ரானரியான ஒரு பிளே, டாமினண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா அவங்களோட ஒரு ஸ்ட்ராங்கான விக்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான மைனஸ் அப்படின்னு சொன்னாலும் பட் அதுக்கான விஷயத்துக்கு அதுக்கான ஆளுங்க இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்தியன் சைடில் பவுலர்ஸாக இருக்கட்டும், அதை தாண்டி பேட்ஸ்மேன்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே அவங்களோட ரோலை கரெக்டாக பண்ணாங்க. முக்கியமாக இன்றைக்கி சிவம் டூபையை ஏண்டா எடுத்திருக்கோம் ஏண்டா வச்சுருக்கோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு தேவையான நேரத்தில் இறக்கி விடாமல் தேவையில்லாத நேரத்தில் இறக்கி விட்டு ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணாங்க. முக்கியமாக ஃபைனலில் விராட் கோலியை நம்பர் 3ல் ஏதாவது மாற்றுவாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் சில பேர் கேட்டுட்ருக்காங்க.
ஓப்பனிங் செட்டே ஆகலை அப்படின்றது தான் பலரோட கருத்தாக இருக்குது. கொஞ்சம் ஒரு ப்ரெஷரில் விளையாடுறாரோ அப்படின்ற மாதிரி பலருமே நினச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக ரோஹித் சர்மாவோட ஒரு வே ஆஃப் பிளேயே வந்து என்ன தான் ஆனாலும் அக்ரெஷனாக தான் ப்ளே பண்ணணும், அந்த ஸ்லோவான ப்ளேயே கூடாது அப்படின்றதான் வந்து அவரோட ஒரு மெயின் ஒரு கோலாகவே இருந்துச்சு. ஸோ விராட் கோலி முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஈஸியாக இறங்கி வந்து அடித்து விராட் கோலியை வந்து ஈஸியாக பார்க்க முடியாது. இப்போ ஸ்டார்டிங்கில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 பால் 3 பால் கழித்து இறங்கி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ பிக் ஷாட்ஸுக்கு ட்ரை பண்ணுறாரு அப்படின்றம்போது அவரோட நேச்சுரல் கேம் வரலையோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க நிறைய பேர். முக்கியமாக ஃபைனலில் ரிஷப் பண்ட் ஓப்பனிங் இறங்கிட்டு விராட் கோலி நம்பர் 3 வந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்தியாவுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறையே விராட் கோலி, ரோஹித் சர்மா 2 பேருமே வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுக்க முடியல. அந்த ஓப்பனிங் நிச்சயமாக ஒரு குழப்பமே இருக்குது அப்படின்றது தான் பலரோட கருத்து. அந்த ஒரு ஓப்பனிங்கை சரி செய்வாங்களா, இல்லை ஃபைனலில் நம்ம விராட் கோலி அடிப்பார் அப்படின்னு சொல்லி நம்பி இருந்து காத்திருப்போமா? இந்த நேரத்தில் இந்த மாதிரியான சேஞ்சஸ் சூட் ஆகுமா? உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஃபைனல் மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால் இந்தியாவுக்கு தான். இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா நிச்சயமாக வந்து இந்தியா ஒரு டாமினண்ட்டான ஒரு சைடாக இருக்காங்க அப்படின்ற போது இந்த வாட்டி வேர்ல்டு கப்பை கையில் தூக்கிடலாம் அப்படின்னு தான் வந்து இந்தியன் டீமோட ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்குது. பல வருஷம் கழித்து நிறைவேற போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் 17 இயர்ஸுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா அவங்களோட இரண்டாவது T20 world கப்பை எடுக்க போகிறாங்களா? ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட தாட்ஸ் என்ன? சவுத் ஆஃப்ரிக்கா கூட அவ்வளோ ஈஸியான ஒரு மேட்சாக இருக்குமா, இல்லை டஃப்பாக போகுமா? இந்த ஒரு வேர்ல்ட் கப் நமக்கு தானா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.